அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே நபிமாருடைய வரலாறுகளை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்ற அந்த வரலாறுகளை அல்லாஹ் நிறையவே ஒரு சூரா முழுக்க அல்லாஹ் பேசுகின்றான். இன்னொரு சூரா முழுக்க நரகத்தினுடைய மிகப்பெரிய கொடுமைகளை பற்றியும் நரகம் பேசக்கூடிய பேச்சுக்களை பற்றியும் அல்லாஹ் பேசுகின்றான். அதற்கு மத்தியிலே அல்லாஹ் சொல்லும் நேரங்களில் பாவங்கள் எப்படியெல்லாம் அமைகின்றது என்பதையும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இன்னைக்கு பொதுவாக பாவம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஒரு ஹராமான உணவை சாப்பிட்டுட்டோம்னா பாவம், தொழுகாம உட்கார்ந்துட்டாரு, துவா கேட்காம உட்கார்ந்துட்டாரு, இது பாவம் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கிறோம். ஜக்காத்து கொடுக்காம இருந்துட்டாரு, நோன்பு வைக்கல, இதுதான் பாவம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம மார்க்கம் சொல்லுது, இன்ன பஅது வன்னி இஸ்முன், ஒரு மனிதனை மனதால் தவறாக நினைத்தாலும் கூட பாவம் என்பதாக திருமறை தெள்ள தெளிவாகவே சொல்லி காண்பித்திருக்கிறது. நீங்க நம்ம நினைக்கிறது வெளிப்படையா தெரியக்கூடிய பாவத்தை செஞ்சாதான் பாவம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த பாவத்தை செய்யல, அவர் கெட்ட மனுஷன் அடுத்த ஆள்கிட்ட போய் சொல்லல, மனசுல நம்மளா நினைச்சிருக்கிறோம். அடுத்த ஆளை பத்தி ஒரு தவறான எண்ணத்தை மனசுல நினைச்சிருக்கிறோம். இந்த எண்ணம் கூட மிகப்பெரிய பாவம் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காண்பித்திருக்கின்றார் இருக்கின்றார். முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திலே ரெண்டு சன்னியாசி, சன்னியாசின்னா எனக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து பெண் வாடையே ஆகாது, அப்படிப்பட்ட மனிதர்கள். அவங்க ரெண்டு பேரும் ஒரு தடவை ஒரு வீதி வழியா போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஆத்து ஓரம் வந்துருச்சு. ஆத்தங்கரை ஓரமாக வரும்போது அந்த ஆத்தங்கரையை தாண்ட வேண்டிய நிர்பந்தமான சூழ்நிலை. எப்படி தாண்டலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, ஆறு வந்து ரொம்ப ஆழமான ஒரு ஆறு, அதை தாண்டறதுக்கான எந்த ஒரு படகு இதை போல வசதிகள் கிடையாது. அப்போ அவங்க ரெண்டு பேருமே ஒரு நீச்சல் தெரிஞ்சாரு, உள்ள முங்கி எப்படியா தாண்டி போயிடலாம்னு நினைச்சு நிற்கும் போது அவங்க பக்கத்துல அவங்க நேரங்காலம் ஒரு பெண்ணு வந்து நிற்கிறாங்க. அந்த பெண்ணு சொல்றாங்க, நான் அக்கறைக்கு போகணும், போறதுக்கான வழி தெரியல, நான் என்ன செய்யறது, என்ன அக்கறையில விட்டுற முடியுமான்னு கேட்குறாங்க அந்த அம்மா. இப்ப ரெண்டு சன்னியாசியில ஒருத்தர் நினைச்சாருன்னா, இந்த அம்மாவை அப்படி அழகா தூக்கி மேல தோள்பட்டையில வச்சு கொண்டு போய் ஆற்றை கடந்து அக்கறையில விட்டுட்டு அவர் பேசாம போயிட்டார். ரெண்டு சன்னியாசியும் சேர்ந்து தான் போறாங்க. ரொம்ப தூரம் போன உடனே இன்னொரு சன்னியாசி அந்த பெண்ணை சுமக்காம போனாரே, அந்த சன்னியாசி இவரை பார்த்து கேட்டாரா, ஏப்பா சன்னியாசின்னா என்னன்னு தெரியுமா? பெண்ணை தொட தொடக்கூடாது, நீ பெண்ணை தோள்பட்டையில சுமந்து கொண்டு வர அளவுக்கு நீ சுமந்து கொண்டு வந்தீங்க, அது மிகப்பெரிய பாவம் கிடையாதா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கேட்டார். அப்ப அந்த சன்னியாசி சொன்னாரா, பெண்ணை சுமந்துட்டு போனவர் சொன்னாரா, அப்பா நான் அந்த பெண்ணை சுமந்து கொண்டு வந்ததெல்லாம் வாஸ்தவம் தான், உண்மைதான். ஆனா கொண்டு வந்து அக்கறையிலேயே விட்டுட்டு பேசாம வந்துட்டேன். அந்த பெண்ணை பற்றி எந்த சிந்தனையுமே என் உள்ளத்துல இதுவரை கிடையாது. ஆனா ஆத்த கடந்து இவ்வளோ தூரம் வந்த பின்னாடியும் உன் உள்ளத்துல அந்த எண்ணத்தை சுமந்துட்டே வந்திருக்க பாரு, இது மிகப்பெரிய பாவம். அந்த பெண்ணை அக்கறையிலேயே விட்டுட்டேன், ஆனா இவ்வளவு தூரம் உன்னுடைய உள்ளத்துல அந்த பெண்ணை பற்றிய சிந்தனையை, என்னை பற்றிய தப்பான எண்ணத்தோடு வந்திருக்கிறிய, இது மிகப்பெரிய பாவம் என்பதாக அந்த சன்னியாசி சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். இது சாதாரணமான வரலாறாக இருந்தாலும் கூட உலகத்தில் யதார்த்தம் இதுதான். அடுத்தார பத்தி ஒரு தப்பான எண்ணத்தோடையே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஏன் இவர் மட்டும் முசாஃபிர் மாதிரியே இருக்கிறாரு, இவர் எப்ப பார்த்தாலும் பணக்கார மாதிரியே இருக்கிறாரு, இவர் எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கிறாரு, இவர் எப்ப பார்த்தாலும் ரொம்ப அழகா இருக்கிறாரு, அப்படி ஒரு ஆளை பற்றிய தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத சிந்தனைகள் உள்ளுக்குள்ளாக வைத்து புழுங்கக்கூடிய எண்ணம் இருக்கின்றதே, இந்த எண்ணம் மிகப்பெரிய பாவம் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லித் தருவான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய பஞ்சம். அந்த பஞ்சமான நேரத்தில் எழுபதாயிரம் நபர்களோடு ஊருக்கு வெளியே போய் அல்லாஹ்ட்ட தௌபா செய்யறாங்க, பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. பாவ மன்னிப்பு மூணு நாளா கேட்கிறாங்க. பஞ்சம் தீர்ந்த மாதிரி தெரியல, மழை வர்ற மாதிரி தெரியல. மூசா அலைஹிஸ்ஸலாம் பொறுக்க முடியாம அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா, யா அல்லாஹ், இந்த கூட்டத்தில் ஒரே ஒரு நபர் தானே தப்பா நடந்தவர் இருக்கிறாருன்னு சொன்னேன், அந்த நபர் யாருன்னு எனக்கு சொல்லிட்டா அவர் மட்டும் தனியா நான் வெளியே போக சொல்லிடுவனே. இந்த கூட்டத்தில் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, தவறு செஞ்சவங்க வெளியே போயிருங்கன்னு சொன்னா அந்த கூட்டத்தில் யாருமே வெளியே போகல. அந்த ஒரே ஒரு நபர் யாருன்னு என்கிட்ட தனியா நீ சொல்லிட்டா அவர் நான் அடையாளம் கண்டு அப்பா நல்லா இருப்ப வெளியே போயிருப்பான்னு சொல்லிட்டா பஞ்சம்லாம் தீந்துரும்ல, மக்களுக்கு மழை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு அல்லாட்ட கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னானா, அவருடைய பாவத்தை தீக்கணுன்றதுக்காக நானே சொல்லிட்டு இருக்கிறேன், என்னையே ஒரு ஆளை காமிச்சு கொடுக்கணும்னு நீ சொல்றியே, அது நான் எப்படி என்னால செய்ய முடியும், அந்த பாவத்தை நான் செய்ய முடியாது என்பதாக அல்லாஹ் சொன்னதாக வரலாற்று ஆய்வாளர்கள் நமக்கெல்லாம் சொல்லித் தருவார்கள். அடுத்த நாள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாங்க. அந்த மனிதர் அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சாரு. யா அல்லாஹ், என் காரணமாக இந்த மலை தடைபடுமானால், என் காரணத்தினால் இந்த மக்களுக்கு வறுமை ஏற்படுமானால் என்னை மன்னித்து விடு என்பதாக உருக்கமாக துஆ செய்தார். அல்லாஹ் தஆலா அந்த பஞ்சத்தை நீக்கினார் என்ற வரலாறை பார்க்கின்றோம். எனவே பிறரை தவறாக நினைத்து வாழக்கூடிய அந்த சிந்தனை மிகப்பெரிய பாவம் என்பதை அல்லாஹ் திருமறை மூலமாக சொல்லித் தந்திருக்கின்றான். அந்த பாவங்களை விட்டும் தவிர்ந்து பரிசுத்தவான்களாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.